அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆடுகளுக்கு மேய்ப்பன் தேவை என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். ஆடுகள் தங்களுக்கு தேவையானதை தேடிக்கொள்வதற்கோ தங்களை பாதுகாப்பதற்கோ இயலாதவைகளாக இருக்கின்றன. ஆனால் மேய்ப்பர்கள் ஆடுகளின் தேவைகளை சந்திக்கின்றவர்களாகவோ அல்லது கூலிக்கு வேலை செய்கிறவர்களாகவோ ஆடுகளை குறித்து எந்த கரிசனையும் இல்லாதவர்களாகவோ இருக்கலாம். நல்ல மேய்ப்பன் ஆடுகளை நேசிக்கிறவனாகவும் அதன் தேவைகளை சந்திக்கின்றவனாகவும் இருப்பான். மனிதனும் தன்னை வழி நடத்த ஒருவரை தேடுகிறவனாகவே காணப்படுகின்றான். பரிசுத்த வேதாகமத்திலிருந்து மனிதனை வழிநடத்தக்கூடிய ஒரு நல்ல மேய்ப்பரை நமக்கு அறிமுகப்படுத்த வருகிறார் பாஸ்டர் டேவிட் பர்னபாஸ் அவர்கள்.
Yaar Ivar நேயர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இந்த பூமியிலே வாழ்ந்த பொழுது அவர் தன்னை பற்றி சொன்ன ஒரு முக்கியமான காரியத்தை பற்றி உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 11வது வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். அதிலிருந்து உங்களுக்கு நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்பதை உங்களுக்கு எடுத்துக்காட்ட விரும்புகிறேன். யோவான் 10வது அதிகாரம் 11வது வசனம். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனத்திலே ஆண்டவர் சொல்கிற காரியம், நானே நல்ல மேய்ப்பன் என்று சொல்கிறார். நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆண்டவர் தன்னை மேய்ப்பனாகவும் என்னையும் உங்களையும் அல்லது தன்னால் படைக்கப்பட்ட மனிதனை ஆடுகளாகவும் வர்ணிக்கிறவராக இருக்கிறார். மனிதர்களுக்கு மேய்ப்பன் தேவையா என்று சொன்னால் நிச்சயமாக தேவை. ஆடுகள் மேய்ப்பன் இல்லாமல் வழி தவறி போய்விடும், ஆபத்துகளுக்குள்ளே சிக்கிக்கொள்ளும். தங்களையே அது மேய்த்து கொள்ளவும் முடியாது, தங்களை பாதுகாக்கவும் முடியாது. ஆடுகள் பலவீனமானவைகளாக இருக்கிறது. அதே போலதான் மனிதர்களும் யாராவது ஒருவரை பின்பற்றுகிறவர்களாக இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, எளிதாக வழி தவறி போகிறவர்களாக இருக்கிறார்கள்.
மற்றவர்களால் ஏமாற்றப்படுகிறவர்களாய் இருக்கிறார்கள். அவர்கள் அழிந்து போகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதனால்தான் அவர்களை வழி நடத்தக்கூடிய மேய்ப்பன் ஒருவர் தேவையாக இருக்கிறார். அது மட்டுமல்ல, நல்ல மேய்ப்பன் தேவையாக இருக்கிறார். அதை தான் இந்த நாளிலே பார்க்க போகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்த பொழுது சொன்ன வார்த்தைகள் தான் இவைகள். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காய் தன் ஜீவனை கொடுக்கிறான் என்று சொல்லி வாசிக்கிறோம். மேய்ப்பன் யாராயிருக்கிறான்? ஆடுகளை மேய்ப்பவன் தான் மேய்ப்பனாக இருக்கிறான். அதாவது ஆடுகளுக்காக செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் செய்கிறவன் தான் மேய்ப்பனாக இருக்கிறான். ஆடுகள் கவலைப்பட போகிறதில்லை, ஆனால் ஆடுகளுக்காக மேய்ப்பன் கவலைப்படுகிறவனாக இருக்கிறான். சங்கீதம் 23 வாசிப்போமானால், சங்கீதம் 23 முதலாவது வசனத்திலே தாவீது இப்படியாக ஒரு காரியத்தை சொல்லுகிறார். தாவீது இஸ்ரவேலின் ராஜாவாய் மாறுவதற்கு முன்பதாக அவன் ஆடுகளை மேய்க்கிற மேய்ப்பனாக தான் இருந்தான். அப்படியானால் மேய்ப்பனுடைய பொறுப்பு என்ன என்பதை தெளிவாய் அறிந்த ஒரு மனிதன் தான் தாவீது. அந்த மனிதன் தெய்வத்தை பார்த்து சொல்லுகிறான், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லுகிறார். மேய்ப்பன், ஒருவேளை நானும் நீங்களும் ஆடுகளை மேய்த்ததில்லை. நம்மில் அநேகர் ஆடுகளை மேய்ப்பது எவ்வளவு கடினம் என்பது தெரியாது. ஒரு மேய்ப்பனின் பொறுப்புகள் என்ன என்பது தெரியாது. ஆனால் தாவீதுக்கு நன்றாக தெரியும். அந்த தாவீது தான் தன்னை படைத்த கர்த்தரை நோக்கி சொல்லுகிறான், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்கிறார். தாழ்ச்சி அடையேன் என்று சொன்னால் எனக்கு ஒன்றும் குறைவுபட போகிறதில்லை என்று சொல்கிறார். அப்படியானால் கர்த்தர் மேய்ப்பராய் இருக்கும் பொழுது அவர் என்னை சரியாக மேய்க்கிறபடினாலே எனக்கு ஒரு கவலையும் இல்லை, எனக்கு ஒரு தேவையும் வரப்போகிறதில்லை, எல்லாவற்றையும் என் மேய்ப்பன் பார்த்து கொள்வார் என்பதை தான் சொல்லுகிறார். ஆம், மேய்ப்பன் என்பவன் அப்படிப்பட்டவனாக தான் இருக்க வேண்டும். இந்த 23ஆம் அதிகாரம் சங்கீதத்திலே 2ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது தாவீது சொல்லுகிறார், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறார், அவர் என்னை அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் நடத்துகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆட்டுக்கு புல் தேவை, அதே நேரத்திலே அமர்ந்த தண்ணீர் தேவை. ஓடுகிற தண்ணீர் அல்ல, அலைகள் அடிக்கும் தண்ணீர் அல்ல, அமர்ந்த தண்ணீர் தேவை. ஆம், மேய்ப்பன் சரியான இடத்திலே ஆடுகளை மேய்க்கிறவனாக இருக்கிறான். 3ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார் என்றும் சொல்கிறார். என்னை தேற்றுகிறவராக இருக்கிறார், என்னை நடத்துகிறவராக இருக்கிறார். சரியான பாதையிலே அவர் என்னை நடத்துகிறவராக இருக்கிறார். கரடு முரடான பாதைகள் அல்ல, கடினமான பாதைகளில் நடக்கும் பொழுதும் அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி 4ஆம் வசனத்தில் சொல்கிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் இருந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்பதை சொல்கிறார். ஆம், கடினமான பள்ளத்தாக்குகளில் நடக்கும் பொழுது மேய்ப்பன் ஆடுகளை விட்டு விட்டு ஓடி போகிறானா என்று சொன்னால் இல்லை, ஆடுகளோடு கூட இருந்து ஆடுகளை தேற்றுகிறவனாக வழி நடத்துகிறவனாக இருக்கிறான். இதுதான் மேய்ப்பனாக இருக்கிறார். அதே வேளையிலே வேறு சிலர் இருக்கிறார்கள், கூலி ஆட்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சரியாக ஆடுகளை மேய்ப்பதில்லை. இதே பரிசுத்த வேதாகமத்திலே பொய்யான போலியான மேய்ப்பர்களை பற்றி ஆண்டவர் குறிப்பிடுகிறவராக இருக்கிறார். எசேக்கியேலின் புஸ்தகம் 34வது அதிகாரம் 3ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது ஆண்டவர் போலியான மேய்ப்பர்களை பற்றி சொல்லுகிறார். நீங்கள் நெய்யை சாப்பிட்டு ஆட்டு மயிரை உடுப்பாக்கிக் கொள்கிறீர்கள், கொழுத்ததை அடிக்கிறீர்கள், மந்தையையோ மேய்க்காமல் போகிறீர்கள் என்று சொல்லுகிறார். இந்த மேய்ப்பர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள்? உண்மையான மேய்ப்பனோ ஆடுகளுடைய தேவைகளை எல்லாவற்றையும் சந்திக்கிறார். நல்ல மேய்ச்சலுக்கு கொண்டு போகிறார், அமர்ந்த தண்ணீரண்டை கொண்டு போகிறார், நீதியான பாதையிலே நடத்துகிறார், ஆபத்தான சூழ்நிலையிலே ஆடுகளோடு கூட இருக்கிறார். ஆனால் இந்த மேய்ப்பர்களோ, போலியான மேய்ப்பர்களோ நெய்யை சாப்பிடுகிறார்களாம், ஆட்டு மயிரை உடுப்பாக்கிக் கொள்கிறார்களாம், கொழுத்ததை அடிக்கிறார்களாம், மந்தையோ மேய்க்காமல் போகிறார்கள். அப்படியானால் ஆடுகளுக்காக உழைக்கிறவர்கள் அல்ல, ஆடுகளை தங்களுக்கு ஆதாயமாக்கிக் கொள்ளுகிறார்கள். இன்றைக்கு இருக்கிற மதங்கள் அப்படித்தான் இருக்கிறது. மக்களை அது உறிஞ்சி பிழிந்து எடுக்கிறது. இதை செய் அதை செய் என்று சொல்லி மக்களை வறட்சிக்குள்ளாக வறுமைக்குள்ளாக ஆக்குகிறது. அதுதான் இன்றைக்கு இருக்கிற மதங்களாக இருக்கிறது. ஆனால் உண்மையான மேய்ப்பன் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்று சொன்னால், மந்தையின் தேவைகளை சந்திக்கிறவராக இருக்கிறார் என்று சொல்லி பரிசுத்த வேதாம் சொல்கிறது. அப்படியானால் மேய்ப்பன் யாராய் இருக்கிறான்? ஆடுகளின் தேவைகளை சந்திக்கிறவனாக, ஆடுகளை மேய்க்கிறவனாக, ஆடுகளுக்கு எந்த குறைவு வராமல் பார்த்து கொள்ளுகிறவனாக இருக்கிறான் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அது மட்டுமல்ல, இரண்டாவது காரியமாக இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். யோவான் 10வது அதிகாரம் 11ஆம் வசனத்திலே நல்ல மேய்ப்பன் என்று சொல்லி வாசிக்கிறோம். நானே நல்ல மேய்ப்பன் என்று சொல்கிறான். நல்ல மேய்ப்பன் என்றால் யாராயிருக்கிறான் என்று சொன்னால், குணத்திலே நல்ல மேய்ப்பன் அல்ல, இவன் தான் மெய்யான மேய்ப்பனாக இருக்கிறான். அதாவது ஆடுகள் அவனுக்கு சொந்தமானதாய் இருக்கிறது. அவனுக்கு சொந்தமான ஆடுகளை அவன் மேய்க்கிறவனாயிருக்கிறான். கூலிக்காக அவன் வேலை பார்க்கவில்லை என்பதுதான் அதனுடைய பொருளாக இருக்கிறது. அவன் தன்னுடைய ஆடுகளை அவன் எப்படி மேய்ப்பான்? தன்னை விட அந்த ஆடுகளை முக்கியமானதாக பார்ப்பான், விலையுயர்ந்ததாக பார்ப்பான். அதுதான் நல்ல மேய்ப்பன் என்று சொல்வதற்கான அடையாளமாயிருக்கிறது. நல்ல மேய்ப்பன் என்று சொன்னால் நல்ல குணம் படைத்தவன் என்பது மட்டும் பொருள் அல்ல, அவன்தான் அந்த ஆடுகளின் மெய்யான மேய்ப்பனாக அவன் காணப்படுகிறான். அதை தான் இந்த இடத்துல வாசிக்கிறோம். அதாவது நல்ல மேய்ப்பன் என்ன பண்ணுகிறானாம்? அந்த 11ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறவனாயிருக்கிறான். அதாவது ஆடுகளுக்கு ஆபத்து வருமானால், சிங்கமோ புலியோ கரடியோ வருமானால் அந்த இடத்திலே மேய்ப்பனானவன் தன் உயிரை கொடுத்து கூட ஆடுகளை காப்பாற்றுகிறவனாயிருக்கிறான். காரணம், அவன் மெய்யான மேய்ப்பன், அந்த ஆடுகள் அவனுக்கு சொந்தமானதாக இருக்கிறது. அதே வேளையிலே கூலிக்கு வேலை பார்க்கிற மேய்ப்பனோ மெய்யான மேய்ப்பன் அல்ல, அவன் கூலிக்கு வேலை பார்க்கிறவன், பணத்துக்கு வேலை பார்க்கிறவன், லாபத்துக்காக வேலை பார்க்கிறவன். அவன் என்ன செய்கிறானாம்? அதே 10வது அதிகாரம் 11வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, மேய்ப்பனாயிராதவனும் ஆடுகள் தனக்கு சொந்தம் அல்லாதவனுமான கூலியாள் ஓநாய் வருகிறதை கண்டு ஆடுகளை விட்டு ஓடி போகிறான். அப்பொழுது ஓநாய் ஆடுகளை பீறி அவைகளை சிதறடிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்குது. கூலியாள் என்ன செய்கிறான்? தன் உயிரை காப்பாற்ற ஓடி போகிறான். ஆடுகளை காப்பாற்றுவது அவனுடைய நோக்கம் அல்ல, தன் உயிரை காப்பாற்றுவதற்காக ஆடுகளை விட்டு ஓடி போகிறான். ஆனால் நல்ல மேய்ப்பனோ ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான் என்று சொல்லி அந்த வசனத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இது மிக முக்கியமான ஒரு காரியம். மேய்ப்பன் ஆடுகளை மேய்க்க வேண்டும், ஆடுகளின் தேவைகளை எல்லாம் சந்திக்க வேண்டும், ஆடுகளுக்கு ஒரு குறைவில்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நல்ல மேய்ப்பன் யாராயிருக்கிறான்? குணத்திலே மட்டும் அவன் நல்ல மேய்ப்பன் அல்ல, அவன் ஆடுகளுக்கு சொந்தமான மேய்ப்பனாக இருக்கிறான். ஆடுகள் அவனுக்கு சொந்தமானவைகளாக இருக்கிறதுனாலே தன் உயிரை கொடுத்து அதை காப்பாற்றுகிறவனாயிருக்கிறான். கூலியாலோ ஓநாய் வரும் பொழுது விட்டு விட்டு தன் உயிரை காப்பாற்ற ஓடி போகிறவனாக இருக்கிறான். மூன்றாவது காரியமாக ஆண்டவர் இந்த வசனத்தை சொல்கிறார், நானே நல்ல மேய்ப்பன் என்று சொல்கிறார். நானே என்று சொல்லும் பொழுது நான் மட்டுமே நல்ல மேய்ப்பனாக இருக்கிறேன் என்று சொல்கிறார். இது ஆண்டவருடைய பெருமையை காட்டவில்லை, இது உண்மையான ஒரு வாக்கியமாக இருக்கிறது. ஆம், ஆண்டவர்தான் உண்மையான நல்ல மேய்ப்பனாக இருக்கிறார். காரணம் என்னவென்று சொன்னால், அவர்தான் இந்த மூன்று காரியங்களையும் செய்கிறவராக இருக்கிறார். எதுவென்று சொன்னால், அவர் உண்மையாகவே ஆடுகளை மேய்க்கிறவர், ஆடுகளின் தேவைகளை சந்திக்கிறவர், ஆடுகளுக்காக எல்லாவற்றையும் செய்கிறவராக இருக்கிறார்.
இரண்டாவதாக, அவர் நல்ல மேய்ப்பனாக இருக்கிறார். காரணம் என்னவென்று சொன்னால், தன் ஆடுகளுக்காய் தன் ஜீவனையும் அவர் கொடுக்கிறவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார் என்பதை நீங்களும் நானும் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் இந்த வசனத்தின் மூலமாக சொல்ல வருகிற காரியம், அவர்தான் நம்மை படைத்த தெய்வம் என்பதை அவர் சொல்ல வருகிறார். நானும் நீங்களும் அவருக்கு சொந்தமானவர்கள் என்பதை அவர் நமக்கு எடுத்து காட்ட விரும்புகிறார். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கிறிஸ்தவம் என்ற ஒரு போர்வைக்குள்ளாக அடைத்துவிட பிசாசானவன் முயற்சி எடுக்கிறான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒரு மதத்துக்குள்ளே அவரை பூட்டிவிட முயற்சி எடுக்கிறான். பரிசுத்த வேதாந்தத்திலே மதம் என்ற ஒரு வார்த்தையே கிடையாது. அவர் இழந்து போனதை, காணாமல் போனதை தேடி கண்டுபிடிக்கும்படியாக இந்த உலகத்திலே வந்த உலக இரட்சகராக இருக்கிறார். எப்படி அவர் நம்மை காப்பாற்றுகிறார்? தன் ஜீவனை கொடுத்து நம்மை காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். ஆம், சிலுவையிலே அவர் அதை தான் நமக்கு செய்தார். நாம் தான் தவறு செய்தோம், பாவம் செய்தவர்கள் மனிதர்கள். ஆனால் நம்முடைய பாவத்தை நம்மேலே சுமத்தாமல், நம்மை குற்றப்படுத்தாமல், நம்முடைய தவறுகளின் தண்டனையை அவர் சிலுவையில் ஏற்றுக்கொண்டு நமக்கான பரிகாரத்தை அவர் சிலுவையிலே செய்து முடித்து விட்டார். அவர்தானே நல்ல மேய்ப்பன். அவரை எப்படி நம்மை படைத்தவர் என்று சொல்லி அடையாளம் காண முடியும் என்று சொன்னார். இதை வைத்துதான் அடையாளம் காண்கிறோம். நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காய் தன் ஜீவனை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்து கொள்ள அவர் சொல்லுகிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன் என்று சொல்கிறார். பழைய ஏற்பாட்டிலே யோசுவா என்ற மனுஷனிடத்தில் அவர் சொல்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிறார். மத்தேயு 28வது அதிகாரம் சொல்லும் பொழுது, உலகத்தின் கடைசி பரியந்தம் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று சொல்கிறார். எத்தனை அற்புதமான தேவன்! அவர் நம்மோடு கூட இருக்கிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, தெய்வம் என்பவர் எங்கோ இருக்கிறார் என்று சொல்லி மனிதன் நினைத்துக் கொண்டிருக்கிறான். வானத்திலே இருக்கிறார், சொர்க்கத்திலே இருக்கிறார், கோயில்களில் இருக்கிறார், புண்ணிய ஸ்தலங்களில் இருக்கிறார் சொல்லி மனிதன் நினைக்கிறான். ஆனால் பரிசுத்த வேதாகம் சொல்லுகிறது, நீங்களே என்னுடைய ஆலயம் என்று சொல்கிறார். அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அப்படியானால் அவர் நம்மை விட்டு எப்படி விலக முடியும்? 24 மணி நேரமும் அவர் நம்மோடு கூட இருக்கிறவராக இருக்கிறார். 2-3 பேர் என்னை தேடி இங்கே கூடி வருகிறார்களோ அவர்கள் மத்தியிலே நான் இருப்பேன் என்று சொல்கிறார். அவர் கோயிலில் இல்லை, ஆலயத்தில் இல்லை, அவர் நம் மத்தியிலே இருக்கிறவராக இருக்கிறார். நாம் மரித்த பின்பு நாம் எங்கே போக போகிறோம் சொன்னால், அவர் இருக்கிற இடத்திற்கு நாம் போக போகிறோம். அவர் சொல்லுகிறார், நான் போகிறேன், உங்களுக்கு அவர் இடத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். ஆயத்தம் பண்ணின பின்பு நான் வந்து நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி உங்களை என்னிடத்திலே சேர்த்துக் கொள்ளுவேன் என்று சொல்கிறார். இதை விட உண்மையான ஒரு தேவன் உண்டா? இதை விட ஒரு நல்ல மேய்ப்பன் உண்டா? அதனால்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நானே நல்ல மேய்ப்பன் என்று சொல்கிறார். நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காய் தன் ஜீவனை கொடுக்கிறவராயிருக்கிறார். இந்த பூமியிலே யாருமே நமக்காய் ஜீவனை கொடுக்கவில்லை. நம்முடைய மதம் நமக்கு ஜீவனை கொடுக்கவில்லை. வேற எந்த தெய்வமும் நமக்காக தன் உயிரை கொடுக்கவில்லை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ நம்மை மீட்கும்படியாக, நம்முடைய பாவங்களை கழுவும்படியாக, நம்மை அவரோடு கூட சேர்க்கும்படியாக, நம்மை பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும்படியாக தன் ஜீவனை சிலுவையிலே கொடுத்த அற்புதமான ஆண்டவராக இருக்கிறார். அதை தான் இந்த பகுதியிலே மிக அழகாக பார்க்கிறோம். அப்படியானால் அவர் படைத்தார், அப்பொழுது நாம் அவருக்கு சொந்தம். ஆனால் நாம் அவரை விட்டு தூரமாய் போய்விட்டோம். மறுபடியும் வந்து நம்மை தேடி நம்மை அணைத்து கொண்டார். நமக்காக தன் ஜீவனை கொடுத்திருக்கிறார். அவரை விட மேலான தேவன் இந்த பூமியில் இல்லை என்றுதான் பரிசுத்த வேதாகமம் தெளிவாய் சொல்லுகிறது. அவரை நீங்கள் சொந்த மேய்ப்பனாக, ஆண்டவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் 23ஆம் சங்கீதத்தில் உங்களுக்கு வாசித்து காண்பித்தேன். தாவீது அந்த ஆண்டவரை எப்படி அழைக்கிறான் சொன்னால், கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார் என்று சொல்லுகிறார். அப்படியானால் அவரை தன்னுடைய மேய்ப்பனாக ஏற்றுக்கொண்ட தாவீது, அதே போல இன்றைக்கு இந்த வேதாகமத்தின் தேவனை உங்களுடைய மேய்ப்பனாய் ஏற்றுக்கொள்வீர்களானால், அவர் உங்களுக்காக உங்களை தேடி வந்தார் என்பதை ஏற்றுக்கொள்வீர்களானால், உங்களுக்காக சிலுவையிலே மரித்தார் என்பதை ஏற்றுக்கொள்வீர்களானால், அவர் உயிரோடு இருக்கிற தெய்வம் என்பதை ஏற்றுக்கொள்வீர்களானால், அவர் உங்களை தன்னுடைய மந்தையாக, தன்னுடைய சொந்த ஆடாக அவர் ஏற்றுக்கொள்கிறார். இங்கே மட்டுமல்ல, பரலோகத்திலும் உங்களை ஏற்றுக்கொள்கிறவராயிருக்கிறார். இந்த நற்செய்தியை உங்களிடத்திலே வைத்து விட்டு போகிறோம். இதை குறித்து சிந்தித்து பாருங்கள். உங்களுக்கென்று ஒரு நல்ல மேய்ப்பன் உண்டா இந்த பூமியிலே? உங்களை தேடி வந்த மேய்ப்பன் உண்டா? இன்னைக்கு நம்மிடத்திலிருந்து எல்லாவற்றையும் பிடுங்கிக் கொள்ளும்படியாக நம்மை சுற்றி நிற்கிற சமுதாயம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. நம்மிடத்தில் இருக்கிறவர்களை உருவிக் கொள்வதற்காய் காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஆண்டவரோ தன் ஜீவனை நமக்காய் கொடுத்தவர். அவரை சரியாய் புரிந்து கொள்வீர்களானால் அவர் உங்களை ஒரு பொழுதும் கைவிடுவதில்லை. அவர் மேலே நீங்கள் விசுவாசம் வைக்கும் பொழுது நீங்கள் ஒன்றுக்கும் குறைவுபடாமல் நீங்கள் அற்புதமாய் சந்தோஷமாய் இந்த பூமியிலே வாழ முடியும். இதை குறித்து சிந்தித்து பார்த்து நலமானதை தெரிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள்.
ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நீர் யார் என்பதை சுருக்கமான வசனத்திலே தெளிவாய் சொல்லி இருக்கிறீர். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காய் தன் ஜீவனை கொடுக்கிறான் சொல்லி. ஆம் கர்த்தாவே, நீர் ஒருவரே எங்களுக்காக உம்முடைய ஜீவனை கொடுத்தவர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். அதன் மூலமாக நீர் ஒருவரே நல்ல மேய்ப்பன் என்பதை நாங்கள் அடையாளம் காண கிருபை தாரும். இந்த வார்த்தைகளை கேட்ட எல்லாரையும் நீர் ஆசீர்வதியும். உம்முடைய நாமத்தினாலே அவர்களை பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென்.
உலக மாயையிலே உழலும் என் நண்பா, உலகம் ஒரு நாள் கைவிடும் போது நீ எங்கே நண்பா, என் நண்பா, நீ எங்கே நண்பா? உலக மாயையிலே.
பொன்பொருளெல்லாம் உன்னை ஒரு நாள் கைவிடுமே நண்பா. பொன்பொருளெல்லாம் உன்னை ஒரு நாள் கைவிடுமே நண்பா. சாவை வென்ற சத்தியர் இயேசு கைவிடார் நண்பா, என் நண்பா, கைவிடார் நண்பா. உலக மாயையிலே உழலும் என் நண்பா, உலகம் ஒரு நாள் கைவிடும் போது நீ எங்கே நண்பா, என் நண்பா, நீ எங்கே நண்பா? உலக மாயையிலே. உறவுகளெல்லாம் உன்னை ஒரு நாள் கைவிடுமே நண்பா. உறவுகளெல்லாம் உன்னை ஒரு நாள் கைவிடுமே நண்பா. உத்தமரான சத்தியர் இயேசு கைவிடார் நண்பா, என் நண்பா, கைவிடார் நண்பா. உலக மாயையிலே உழலும் என் நண்பா, உலகம் ஒரு நாள் கைவிடும் போது நீ எங்கே நண்பா, என் நண்பா, நீ எங்கே நண்பா, உலக மாயையிலே. அழகு மாயை இளமை மாயை அறிவாயோ நண்பா. அழகு மாயை இளமை மாயை அறிவாயோ நண்பா. அன்பான இயேசு அழைக்கிறாரே, வந்திடுவாய் நண்பா, என் நண்பா, வந்திடுவாய் நண்பா. உலக மாயையிலே உழலும் என் நண்பா, உலகம் ஒரு நாள் கைவிடும் போது நீ எங்கே நண்பா, என் நண்பா, நீ எங்கே நண்பா. உலக மாயையிலே உழலும் என் நண்பா, உலகம் ஒரு நாள் கைவிடும் போது நீ எங்கே நண்பா, என் நண்பா, நீ எங்கே நண்பா.
இயேசு கிறிஸ்து நம்முடைய தேவைகளை சந்திக்கிறார் என்றும் எல்லா சூழ்நிலையிலும் நம்மோடு இருக்கிறார் என்றும் கேட்டோம். இயேசு கிறிஸ்து தன்னை ஒரு நல்ல மேய்ப்பன் என்று கூறுகிறார். நல்ல மேய்ப்பனான இயேசு கிறிஸ்து மனிதனை பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் விடுவிக்கவே தெய்வமாயிருந்தவர் இந்த உலகில் மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன்மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் உங்களை விடுவித்து உங்களை தன்னுடைய பிள்ளையாக மாற்றி உண்மையான நிறைவான வாழ்க்கையை தருவார். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நிறைவான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா?
உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், C26, Jayanagar, Thiruverumbur, Tiruchirappalli 620013. அலைபேசி எண் 7598137441 மற்றும் 9487007441. Email ID tv@lala.org.in.
இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதால் கிடைக்கும் உண்மையான நிம்மதி உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.